Hi everyone, welcome to Cine Update. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விஜய் டிவி ஆக்டர்ஸோடைய உண்மையான பெயரும் அண்ட் அவங்களுடைய உண்மையான வயதும் பார்க்கலாமா? திரவியம் ராஜ்குமாரன் வயது 35, நவீன்குமார் வயது 32, வெற்றி வசந்த் வயது 31, சுவாமிநாதன் வயது 30, முன்னா வயது 31, சதீஷ்குமார் வயது 45, அரவிந்த் வயது 30, சமீர் அஹ்மத் வயது 31, விக்ரம் ஸ்ரீ வயது 36, விஜே அருண் கார்த்தி வயது 29, நவீன் வெற்றி வயது 35, வெங்கட் ரங்கநாதன் வயது 39, ஆகாஷ் வயது 30, பர்வீஸ் முஷரஃப் வயது 27, பிரவீன் ஆதித்யா வயது 32, ஸ்டாலின் முத்து வயது 46.